Hello friends, எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாள். என் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கறி ஒன்று செய்து காட்ட போகிறேன். உருளைக்கிழங்குல எப்படி செய்கிற ஒரு மசியல் ஒன்றுன்றதை உங்களுக்கு ஒன்று பின்னொன்றாக சொல்லித்தரேன். நீங்கள் என்னோட கூட வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு உரித்து வச்சுக்கிறேன். அடுத்து இங்கே வெங்காயம், மிளகாய், உள்ளி, மற்றது சீரகம், மிளகாய் எல்லாம் சேர்த்து உடைச்சி வச்சு குத்தி வச்சுக்கிறேன். வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் இருக்குது. இந்த பாருங்க, இது பெருங்காயத்தூள், இது மஞ்சள் தூள், இது தனி மிளகாய்த்தூள், இதுக்குள்ள கொஞ்சம் கரம் மசாலா இருக்குது. அடுத்து நச்சீரகம், பெருஞ்சீரகம், உப்பு, இவ்வளோ தானுங்க. நான் முதல்ல இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிக்க போகிறேன் பாருங்க. இதால் மசிப்போம். இதை நான் இப்படி கையால் செய்கிறது காரணம், இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் செய்கிற கறி. அப்போ இதை வந்து மசிச்சு வச்சுட்டேன்டா மற்றதெல்லாம் என்ன மாதிரி செய்கிறேன்டா காட்டுறது தரேன் வாங்க. இது இதை விட சிமோலா வர மட்டும் நாங்கள் நல்லா மசிப்போம் பாருங்க. இது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி இருக்குல்ல. நீங்கள் எப்படி இந்த கறிகளை சுவைத்து ருசித்து சாப்பிட்றீங்களோ அதே போல் கர்த்தரையும் ருசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறவர், துணையாளராக இருக்கிறார். அவர் ஒரு நல்ல தேவன். அவரை நீங்கள் விசுவாசித்து நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை செழிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி கிடக்கு. ஆகவே நாங்கள் அவருக்கு பயந்து வாழும்போது அவர் உங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் தருவார். இங்கே பாருங்க, எல்லாம் நல்லா மசிச்சிட்டேன். இதை விடவும் நல்லா மசிக்கலாம். எனக்கு இது போதும் மண்டமாய் இருக்குது. இப்போ நாங்கள் இது தயாரிக்கிறதுக்கு எண்ணெயை விடுவோம். கொஞ்சமாக எண்ணெயை விடுவோம். வாசத்துக்கு இதை போடுவோம். பெருஞ்சீரகம், நச்சீரகம் கொஞ்சம், இந்த மஞ்சள் தூளும் கொஞ்சம் போடுவோம். ஆக நெருப்பு கடுமையாக இருக்க போடக்கூடாது, இப்போவே போட்டு விட்டோம்னா நல்லா. அடுத்து பெருங்காயத்தூள் ஓகே, இந்த ஆனியன் கொஞ்சம் போடுவோம், இந்த ஆனியன்லையும் போடுவோம். அடுத்து நாங்கள் இந்த பச்சை மிளகா க்ரீன் சில்லி இதை போடுவோம். அடுத்து அந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு நான் போடுறேன். உங்களுக்கு கூட வேணுமெண்டா கூட போடுங்கோ. இது இப்படியே இருக்க இந்த கரம் மசாலாவையும் இதில் போட்டு எல்லாத்தையும் தாளிப்போம். ரைட்டு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம், இவ்வளோ போதும். ஓ இதில் இந்த ஜிஞ்சர் கார்லிக் இதுகளெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். இல்லை ஒரு கணக்க தேவையில்லை, ஒரு கொஞ்சம் போ. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த இன்க்ரீடியனை இதுக்கு போடுவோம். பாயில் பண்ணி வருது பாருங்கள், நல்ல ஸ்மெல்லும் வருது. இப்போது நாங்கள் இந்த பொட்டேட்டோவை இதுக்குள்ள போடுவோம். பாருங்கள், இந்த கிழங்குல எவ்வளவு வெரைட்டிஸ் செய்யலாம். ரொட்டி செய்யலாம், மற்றது பொரிக்கலாம், வேறு கறி வைக்கலாம், வேறு வேறு இன்னொரு என்ன கறி களி கிண்டி சாப்பிடலாம். இப்படி ஆண்டவர் எவ்வளவு காரியங்களை செய்வதற்காக இந்த கிழங்கை தந்திருக்கிறார், எங்களுக்கு படைச்சிருக்கிறார். நீங்கள் எல்லாரும் இதை கற்றுக்கொள்ளுங்க. மிகவும் சுலபமான ஒரு இது கறி. இது செய்கிறதுக்கு கன நேரம் எடுக்காது. நீங்களும் கற்றுக்கொள்வதற்காக இதை நான் உங்களுக்கு காட்டி தரேன். இப்போ நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம், எல்லாத்துலேயும் பிடிக்கக்கூடியதா. பார்க்க மெரோலி கிழங்கு கறி மாதிரி இருக்குல்ல, இதுக்கு கருவாடும் போடலாம். நல்லா கருவாட்டை வறுத்து சுத்தம் பண்ணி வறுத்து நல்லா இடித்து போட்டு இதுக்கு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். தனியாக சாப்பிடலாம். இது வந்து புட்டோட சாப்பிடலாம், பானோடு சாப்பிடலாம், அடுத்தது ரொட்டியோடு சாப்பிடலாம், சப்பாத்தியோடு சாப்பிடலாம், தோசையோடு சாப்பிடலாம். அப்படி இது நல்ல ஒரு சுவையான கறி பாருங்க. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்தான் இதில் கிளறினா. முதல் ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சேன், ரெண்டு நிமிஷம் நாலு, அதுக்கு முதல் ஒரு நிமிஷம் தாளிச்சேன் அஞ்சு, பதினஞ்சு நிமிஷம் அவிய விட்டேன். அப்போ எத்தனை இருபது நிமிஷத்தில் இந்த கறி ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பாருங்க இந்த கறியை. Quick simple. இது லஞ்சுக்கு இதுதான் சாப்பிட போகிறோம் ரைஸோட. இதுக்கு தேசிக்காய் அப்படி நல்லா சுள்ளுட விட்டு சாப்பிடுவோம். இப்போ நான் இதை அடுப்பை விட்டு வைக்க போகிறேன். சேபோம் சிஃபினி. ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டேன் கறி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருப்பது தான் நமது பலன். எங்களுடைய பலமும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும் என்ற ஒரு விசுவாசத்தோட உங்களிடம் இருந்து விடைபெற போகிறேன். Stay happy. God bless you all.